உங்களுடைய அனைவருக்கும் அன்பான வணக்கம் மற்றும் நல்வரவு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 28ஆம் தேதியான இன்றைய தினத்துக்கான ராசி பலனை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாருங்க, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் இன்றைய பஞ்சாங்க விவரங்களுடன் தொடங்குவோம். இந்த மார்கழி மார்கசீரிஷ் மாதம் வளர்பிறை அஷ்டமி திதியானது இரவு 12 மணி 15 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு நவமி திதி தொடங்கி நவம்பர் 29ஆம் தேதி இரவு 11 மணி 15 நிமிடங்கள் வரை நீடிக்கும். சதயம் சதபிஷா நட்சத்திரம் இன்று விடியற்காலை 2 மணி 49 நிமிடங்கள் வரை இருக்கும். அதைத் தொடர்ந்து பூரட்டாதி பூர்வபாத்ரபதா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 30ஆம் தேதி விடியற்காலை 2 மணி 22 நிமிடங்கள் வரை இருக்கும். இன்று வியாகாத யோகம் காலை 11 மணி 5 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு ஹர்ஷண யோகம் தொடங்கி நவம்பர் 29ஆம் தேதி காலை 9 மணி 26 நிமிடங்கள் வரை நீடிக்கும். கரணத்தை பொறுத்தவரை இந்த விஷ்டி கரணம் மத்தியம் 12 மணி 28 நிமிடங்கள் வரை இருக்கும். அதைத் தொடர்ந்து பவகரணம் இரவு 12 மணி 15 நிமிடங்கள் வரை இருக்கும். பின்னர் பாலவ கரணம் தொடங்கும். சூரிய பகவான் இன்று விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று இரவு பகல் முழுவதும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய ராகு காலம் காலை 10 மணி 54 நிமிடத்திலிருந்து மதியம் 12 மணி 14 நிமிடத்துக்குள் இருக்கும். யமகண்டம் மதியம் 2 மணி 55 நிமிடம் முதல் மாலை 4 மணி 15 நிமிடம் வரையிலும், குளிகை காலம் காலை 8 மணி 13 நிமிடம் முதல் காலை 9 மணி 34 நிமிடம் வரையிலும் இருக்கும். துர்முகூர்த்தம் காலை 9 மணி 2 நிமிடம் முதல் 9 மணி 44 நிமிடம் வரையிலும் மற்றும் மதியம் 12 மணி 36 நிமிடம் முதல் 1 மணி 19 நிமிடம் வரையிலும் இருக்கும். வர்ஜியம் இன்று காலை 9 மணி 49 நிமிடம் முதல் 11 மணி 26 நிமிடம் வரை உள்ளது. அபிஜித் முகூர்த்தம் நன்னேரம் இன்று காலை 11 மணி 53 நிமிடம் முதல் மதியம் 12 மணி 36 நிமிடம் வரை இருப்பது மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. இன்று சூரிய உதயம் காலை 6 மணி 53 நிமிடத்துக்கும் சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 36 நிமிடத்திற்கும் நிகழும். சந்திர உதயம் மதியம் 12 மணி 48 நிமிடத்துக்கும் சந்திர அஸ்தமனம் நவம்பர் 29ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி 40 நிமிடத்துக்கும் இருக்கும். ஸ்ரிக் மற்றும் வேத காலநிலைகளின்படி இன்றைய காலம் ஹேமந்த ரிது முன்பனிக்காலம் ஆகும். இன்று வெள்ளிக்கிழமை ஆகும். இந்நாள் குறிப்பாக அழகு, படைப்பாற்றல், லௌகீக சுகபோகங்கள் மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்றைய ஆனந்தாதி யோகத்தில் சௌமிய யோகம் விடியற்காலை 2 மணி 49 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவாங்ஷ யோகம் இருக்கும்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, பிங்க் மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் 6 ஆகும். சரி, வாருங்கள். இப்பொழுது இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். இந்த நேரம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் சிலிர்ப்பூட்டும் தருணங்களையும் நிறைவாக கொண்டு வந்துள்ளது. ஆனால் அவற்றை அடைவதற்கு உங்களுக்கு முழு ஈடுபாடும் அர்ப்பணிப்பும் தேவை. இது இப்போது சற்று சவாலாக தோன்றலாம். தனிப்பட்ட விழாக்கள் அல்லது சிறப்பு நிகழ்ச்சிகளுக்காக உங்கள் வாய்ப்புகளை பாதுகாத்து வைப்பது உங்கள் நலனுக்கு உகந்ததாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் மற்றும் அறிமுகமானவர்கள் உங்களுடன் தொடர்பில் இருக்க விரும்புகிறார்கள். மேலும் நீங்களும் மக்களை சந்திப்பது, புதிய உறவுகளை உருவாக்குவது மற்றும் குழு அல்லது கிளப் நடவடிக்கைகள் சேரும் மனநிலையில் இருக்கிறீர்கள். இக்கட்டத்தில் உங்கள் ஈர்ப்பு சக்தி அதன் உச்சத்தில் உள்ளது. எனவே மக்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். குடும்பத்தினர், பெற்றோர் அல்லது சகோதர சகோதரிகள் தங்கள் கவனத்திற்காகவும் ஆதரவிற்காகவும் உங்களை எதிர்நோக்கலாம். இன்று நண்பர்களுடன் மகிழ்ச்சி, கேளிக்கை மற்றும் சிறு பயணங்களுக்கான நேரம். நீங்கள் விரும்பினால் விருந்து, பார்ட்டி அல்லது சமூக சந்திப்புகளையும் அனுபவிக்கலாம். ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்கள் இலக்கின் மீது கவனத்தை சிதறவிடாதீர்கள் மற்றும் தேவையற்ற பேச்சுக்கள் அல்லது சர்ச்சைகளை தவிர்க்கவும். இதனால் யாருடைய மனதும் புண்படாமல் இருக்கும். உங்கள் ஆற்றல் சற்று குறைவாக இருப்பதை நீங்கள் உணரலாம். ஆனால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏனெனில் அதிர்ஷ்டம் முழுமையாக உங்கள் பக்கம் உள்ளது. இன்றைய நாள் உங்களுக்கு மறைந்திருக்கும் பரிசுகள் மற்றும் நேர்மறையான மாற்றங்கள் நிறைந்ததாக இருக்கும். ஏனெனில் தான தருமங்கள் மற்றும் தாராள குணமாகியவை உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை தன்மை, பேராசை மற்றும் தேவையற்ற பற்றுதலை விலக்கி வைக்கும். வீட்டுத் தொழில் அல்லது சிறு தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இன்று நெருக்கமான ஒருவரின் ஆலோசனையால் பொருளாதார லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்துடன் ஏதேனும் வரலாற்று சிறப்புமிக்க இடம் அல்லது பொழுதுபோக்கு இடத்துக்கு சென்று ரசிப்பதன் மூலம் குழந்தைகளுக்கும் மற்ற உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சியும் புதிய அனுபவங்களும் கிடைக்கும். சிலருக்கு திருமண வாய்ப்புகள் நெருங்கி வரலாம். அதே சமயம் சிலர் புதிய காதல், ரொமான்டிக் தொடக்கத்தை அனுபவிப்பார்கள். இன்றைக்கு நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். மேலும் இது மக்களுடன் உரையாடும் நாளாகும். மக்கள் உங்கள் கருத்தை தீவிரமாக எடுத்துக்கொள்வார்கள். மேலும் உங்கள் நகைச்சுவை உணர்வும் கிண்டல் செய்யும் திறனும் உங்கள் மிகப்பெரிய பலமாக அமையும். உங்கள் மன உறுதியையும் மகிழ்ச்சியையும் அதிகரிப்பதில் வாழ்க்கை துணை இன்று எந்த குறையும் வைக்க மாட்டார். வீட்டின் சூழ்நிலைகள் நேர்மறை ஆற்றலை வழங்குகின்றன. மேலும் வரும் செய்திகள் உங்களுக்கு புதிய உற்சாகத்தையும் சமநிலையையும் குறிக்கின்றன. இன்றைய நாள் உங்களை பற்றி சிந்திக்கவும் உங்கள் மீது கவனம் செலுத்தவும் ஒரு செய்தியை அளிக்கிறது. உங்கள் முன்னுரிமைகள் மற்றும் இலக்கின் மீது கவனம் செலுத்துவது மிக முக்கியம் என்பதை கிரகங்களின் நிலை சுட்டிக்காட்டுகிறது. நீங்கள் விழிப்புடனும் திட்டமிட்டும் இருந்தால் எதிரிகளின் தவறுகள் அல்லது எதிர்மறை முயற்சிகள் உங்களை பாதிக்காது.
ஏதேனும் ஆன்மீக அல்லது மதப்பற்றுள்ள நபரை சந்திக்கும் அனுபவம் உங்களுக்கு மன அமைதியையும் சமநிலையையும் தரும். இருப்பினும், அடிக்கடி உங்கள் இலக்கை மாற்றிக்கொண்டே இருப்பது உங்களுக்கு சவாலாக அமையலாம். மேலும் இது மன அழுத்தம் அல்லது அமைதியின்மையை உருவாக்கலாம். எனவே ஒரு குறிப்பிட்ட திசையில் நிலைத்து நின்று செயல்படுவதும், திட்டமிட்டபடி முன்னேறுவதும் உங்களுக்கு நன்மை பயக்கும். வேலையின் வேகத்தை அதிகரிக்க முயற்சி செய்யுங்கள். ஆனால் உங்கள் எண்ணங்கள் மற்றும் முடிவுகளில் தெளிவை வைத்திருங்கள். உங்கள் வழிகாட்டுதலால் மற்றவர்களின் பிரச்சனைகள் தீரலாம். மேலும் ஏதேனும் வாய்ப்பு அல்லது திட்டத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்கள் கண்ணோட்டத்தை தெளிவாக வெளிப்படுத்துவது அவசியமாகும். இன்றைய நாள் நீங்கள் எச்சரிக்கையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் செயல்பட வேண்டியதற்கான அறிகுறியை கொண்டு வந்துள்ளது. எந்த ஒரு திட்டத்திலும் அல்லது ஆவணத்திலும் கையெழுத்திடுவதற்கு முன் நன்கு சிந்தித்து முடிவெடுங்கள். அகங்காரம் அல்லது கர்வத்தை உங்கள் நடத்தையில் வரவிடாமல் இயல்பாக இருங்கள். ஏனெனில் உங்கள் சமச்சீரான அணுகுமுறை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உதவியாக இருக்கும். குழந்தைகள் அல்லது குடும்ப பிரச்சனைகளில் உங்கள் ஒத்துழைப்பு மிக முக்கியமாக இருக்கும். அவர்களுக்கு சரியான வழியை காட்டுவதில் உங்கள் பங்களிப்பு தேவைப்படும். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் உறவுகளுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை கொடுக்க நீங்கள் தயாராக உள்ளீர்கள். பழைய முக்கியமற்ற உறவுகளை பின்னுக்கு தள்ளிவிட்டு தற்போதைய உறவுகளில் அன்பு மற்றும் புரிதலுடன் புதிய ஆற்றலை நிரப்புவது உங்களுக்கு சாத்தியமாகும். உங்கள் ஆற்றல் இப்போது உச்சத்தில் உள்ளது. மேலும் இது அன்பு மற்றும் இணக்கம் நிறைந்த உறவுகளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கான நேரமாகும். அதிர்ஷ்டமும் உங்கள் பக்கம் உள்ளது. இதனால் உங்கள் முயற்சிகளும் நேர்மறையான முடிவுகளும் இணைந்து உங்கள் வாழ்க்கையில் சமநிலையையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை மட்டுமல்ல, அங்கீகாரத்தையும் பாராட்டையும் கொண்டு வந்துள்ளது. உங்கள் துணையால் உங்கள் ஈர்ப்பு மற்றும் வசீகரத்தை கண்டு வியக்காமல் இருக்க முடியாது. மேலும் உங்கள் இருவருக்கும் இடையிலான உரையாடல் மற்றும் புரிதல் இன்னும் ஆழமாகும். ஏதேனும் கிளப் அல்லது குழுவின் ஒரு பகுதியாக மாறி புதிய நண்பர்களை உருவாக்க இதுவே ஏற்ற நேரம். இது சமூக இணைப்பை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் ஒத்துழைப்பையும் உத்வேகத்தையும் தரும். நண்பர்களுடன் வெளியே சுற்றுவதற்கான ஆர்வம் உங்கள் மன உறுதியை அதிகரிக்கும். மேலும் உங்கள் கருத்துக்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். அவர்களின் நலனுக்காக சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உங்கள் துணையுடன் மனதில் இருப்பதை பகிர்ந்து கொள்வது, உங்கள் வாழ்க்கையில் அவர்களின் முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பது ஆகியவை இக்கட்டத்தில் உங்கள் உறவில் அன்பையும் நம்பிக்கையையும் வலுப்படுத்தும். தொழிலை பொறுத்தவரை இது உங்கள் திறமைகளை சோதித்து பார்ப்பதற்கும் முடிவுகளை அனுபவிப்பதற்குமான நேரம்.
குழு மற்றும் கிளப் நடவடிக்கைகளில் சேர்வதன் மூலம் நீங்கள் மக்களுக்கு இன்னும் நெருக்கமாவீர்கள். மேலும் குழுவின் மீதான விசுவாசம் உங்கள் இலக்குகளை அடைய உதவும். வீட்டு சவால்கள் குறித்து விழிப்புடன் இருப்பது அவசியம். மேலும் பழைய நண்பர்களின் நட்பு இந்த கட்டத்தில் உங்களை ஈர்க்கலாம். இதனால் சமநிலை மற்றும் மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள். இன்றைய நாள் சமூக சந்திப்புகள் மற்றும் விருந்துகளுக்கு பார்ட்டிஸ் மிகவும் சாதகமானது. ஆனால் இக்கட்டத்தில் உங்கள் ஆற்றல் மற்றும் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துவது அவசியம். உங்கள் இலக்கில் கவனத்தை செலுத்தி உறுதியாக இருப்பதன் மூலம் நீங்கள் மற்றவர்கள் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். வெற்றியை பெற காத்திருக்காமல் தீவிரமாக முயற்சி செய்ய வேண்டும். வெளிநாட்டில் உள்ள புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் பணிபுரியும் வாய்ப்பு உங்கள் முன் வரலாம். இதன் மூலம் வெளிநாட்டில் குடியேறும் உங்கள் கனவும் நனவாகலாம். இருப்பினும் ஆவணங்கள் மற்றும் சம்பிரதாயங்கள் தொடர்பான சில சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் சரியான நேரத்துல அதுக்கான தீர்வு கிடைத்துவிடும். உங்கள் முயற்சிகளுக்கான பலனை நீங்கள் பெறும்பொழுது செல்வம் மற்றும் வளங்களின் வளர்ச்சியும் உங்கள் வாழ்க்கையில் தென்படும். தொழில்முறை கண்ணோட்டத்தில் இந்த நேரம் மிகவும் சாதகமானது. வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கும் புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால் உங்களோட உழைப்புக்கு ஏற்ற சரியான மற்றும் திருப்திகரமான முடிவுகள் கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரியும் நபர்களுக்கு இன்றைய நாள் முக்கியமான வாய்ப்புகளையும் பொறுப்புகளையும் கொண்டு வந்துள்ளது. அதே சமயம் ஆரோக்கியம் மற்றும் உடற்தகுதி ஃபிட்னஸ் விஷயங்களிலும் கவனம் செலுத்துவது அவசியம். உங்களை ஆரோக்கியமாகவும் ஆற்றலுடனும் கவர்ச்சியாகவும் காட்டிக்கொள்ள நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். இந்த இலக்கை அடைய நம்பிக்கையான துணை அல்லது வழிகாட்டியின் கைடு உதவி பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் உணவு முறையை கட்டாயம் மறுபரிசீலனை செய்யுங்கள். ஏனெனில் சில பொருட்கள் ஒவ்வாமையை அலர்ஜி ஏற்படுத்தக்கூடும். மேலும் முறையான உடற்பயிற்சி மற்றும் சரியான ஆலோசனையை பின்பற்றுவது இன்று உங்களுக்கு சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் செல்வம், உறவுகள் மற்றும் ஓய்வு தொடர்பான விஷயங்களில் நேர்மறை ஆற்றல் தொடர்ந்து இருக்கும். எனவே இன்று நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னவென்றால், எந்த ஒரு முக்கியமான திட்டம், ஒப்பந்தம் அல்லது பேச்சுவார்த்தையையும் மதியத்துக்கு பிறகு தொடங்க வேண்டும். ஏனெனில் ஹர்ஷண யோகமான மனதை நேர்மறையாகவும் கிரகங்களை உங்களுக்கு சாதகமாகவும் வைத்திருக்கும். இது உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. இரண்டாவது விஷயம், சந்திரன் கும்ப ராசியில் இருப்பதால் புதிய சிந்தனைகள் மற்றும் புதுமைகள் இன்னோவேஷன் வலுப்பெறும். எனவே இன்று ஏதேனும் புதிய உத்தி, தொழில்நுட்பம் அல்லது வேலை செய்யும் முறையை பற்றி சிந்தியுங்கள் அல்லது அவற்றை செயல்படுத்தத் தொடங்குங்கள். ஏனெனில் இது வரும் நாட்களில் உங்களுக்கு பெரிய லாபத்தை தரும்.
மூன்றாவது முக்கியமான பணி, வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. எனவே இன்னும் யாருக்காவது உதவி செய்வது, சிறிய தானம் அளிப்பது அல்லது தேவைப்படுபவர்களுக்கு ஒத்துழைப்பு அளிப்பது உங்களுக்கு சுப பலன்களை தரும். ஏனெனில் இது பொருளாதார ஆற்றலை சமநிலைப்படுத்தி நேர்மறையான கிரக ஈர்ப்பை உங்களுக்கு அளிக்கிறது. நான்காவது அவசியம் செய்ய வேண்டிய செயல் என்னவென்றால், தற்போது நடைபெற்று வரும் ஏதேனும் தகராறு, மன அழுத்தம் அல்லது தவறான புரிதல்களை அமைதியான முறையில் தீர்ப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். ஏனெனில் பூரட்டாதி நட்சத்திரத்தின் தாக்கம் மனத்தெளிவை தருகிறது. மேலும் இன்று செய்யப்படும் பேச்சுவார்த்தை உறவுகள் மற்றும் எதிர்காலம் ஆகிய இரண்டிற்கும் ஸ்திரத்தன்மையையும் நன்மையையும் உருவாக்கும். நான்காவது மற்றும் மிக முக்கியமானது, இன்று உங்களுக்கு முழுமையாக தெரியாத நபரை அதிகம் நம்பி பணம் கொடுக்கவோ அல்லது வாக்குறுதி அளிக்கவோ வேண்டாம். கும்பராசியில் சந்திரன் கற்பனை திறனை அதிகரிக்கிறாரு. மேலும் ஹர்ஷண யோகத்துக்கு பிறகு மனம் தேவைக்கு அதிகமாக நேர்மறையாக மாறி தவறான நபரை நம்பக்கூடும். இது பண நஷ்டம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இன்று வெள்ளிக்கிழமை என்பதாலும் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் இருப்பதாலும் செல்வம், வசதி மற்றும் லாபத்துக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே சமயம் சந்திரன் கும்ப ராசியில் சஞ்சரிப்பதால் உங்கள் மூளை மிகவும் நடைமுறையாகவும் தர்க்க ரீதியாகவும் செயல்படும். இதனால் பொருளாதார முடிவுகளில் அவசரப்படுவதை தவிர்க்கலாம். சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்களின் தாக்கம் இன்று பணம் தொடர்பான முடிவுகளை நன்கு யோசித்து எடுப்பதன் மூலம் நீண்டகால அடிப்படையில் லாபம் கிடைக்கும் என்பதை காட்டுகிறது. ஆனால் அவசரம் அல்லது ஊகத்தின் அடிப்படையில் எடுக்கும் நடவடிக்கைகள் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். பகல் பொழுதில் ஹர்ஷண யோகம் இருப்பதால் நேர்மறை ஆற்றல் நீடிக்கும். மேலும் இது முதலீடு, பணம் செலுத்துதல் அல்லது நிலுவையில் உள்ள தொகையை திரும்பப் பெறுதல் போன்ற விஷயங்களுக்கு சாதகமாக அமையும். வருமானம் மற்றும் சம்பாத்தியம். இன்னைக்கு உங்கள் நெட்வொர்க்கு, பழைய தொடர்புகள் அல்லது நண்பர்கள் மூலமாக லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் கும்ப ராசியின் தாக்கம் சமூக வட்டத்தை செயல்படுத்துகிறது. நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் சிறிய ஒப்பந்தங்கள் கூட இன்று பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். எனவே வாய்ப்புகளை அலட்சியப்படுத்தாதீர்கள். முதலீட்டுத் துறையில் நீண்ட கால திட்டங்களை மறுபரிசீலனை செய்யவும், புதிய முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆராய்ச்சி செய்யவும் இன்று நல்ல நாள். ஆனால் ராகு காலமான காலை 10:54 மதியம் 12:14 எந்த பெரிய முதலீட்டையும் செய்யாதீர்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம் மற்றும் தவறான கணிப்புகளுக்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. மதியம் 2 மணி 55 நிமிடம் PM முதல் மாலை 4 மணி 15 நிமிடம் PM வரையிலான யமகண்ட நேரமும் நிதி செயல்பாடுகளுக்கு சுபமாக கருதப்படுவதில்லை. எனவே இந்த நேரத்திலும் பொருளாதார முடிவுகளை தள்ளி வைப்பது நல்லது. செலவு மற்றும் பட்ஜெட். வெள்ளிக்கிழமைக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் இன்று தேவையற்ற ஆடம்பர பொருட்களின் மீது செலவு செய்ய வேண்டும் என்ற ஆசை அதிகரிக்கலாம். எனவே உங்கள் செலவுகளை கட்டுப்பாட்டில் வைத்து அத்தியாவசிய பொருட்களுக்கு மட்டுமே பணத்தை செலவிடுங்கள். ஏதேனும் பழைய செலவு அல்லது கடன் நிலுவையில் இருந்தால் அதை இன்று அடைப்பது மன அமைதியையும் பொருளாதார ஸ்திரத்தன்மையையும் தரும். தொழில் மற்றும் வணிகம். தொழில் மற்றும் வேலையிலிருந்து வரும் பணத்திற்கு இன்றைய நாள் சாதகமாக உள்ளது. குறிப்பாக புதிய வாடிக்கையாளர்களை சேர்ப்பது, ஒப்பந்தங்களை உறுதி செய்வது அல்லது ஏதேனும் ஒரு திட்டத்தில் இறுதி முடிவு எடுப்பது போன்றவற்றை திட்டமிட்டிருந்தால் மதியத்துக்கு பிந்தைய நேரம் அதிக லாபம் தருவதாக இருக்கும். ஹர்ஷண யோகத்தின் தாக்கத்தால் உங்க பேச்சு மற்றவர்கள் மீது நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் பொருளாதார லாபத்துக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும்.